Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோவமாக வந்து இங்கே பாருங்க, எனக்கு என் பொண்ணை பற்றி தெரியும், நீங்கள் எதுக்காக இப்படி பேசுகிறீங்க? உங்கள் பொண்ணு பேசுகிறத பற்றி நான் எதுவும் சொல்லலை. நாலு பேர் இருக்காங்களா, அக்கம் பக்கம் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, அதை பற்றி நீங்கள் நினச்சி பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நாலு பேரை பற்றி நான் எப்பவுமே யோசிக்க மாட்டேன். என் பொண்ணோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். எனக்கு அவன் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, ஃபுல் கான்ஃபிடென்ட் இருக்குது. அவளுக்கு எதுவும் ஆகாது, அவளும் அந்த மாதிரி எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக வந்து இனிய சந்தோஷப்பட்டேன். அம்மா, உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. என் மேலே நீங்கள் இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப தேங்க்ஸ்மான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதை நினச்சி கவலைப்படாத இனியா, உனக்கு இப்போ இல்லை எப்பவுமே உனக்காக சப்போர்ட்டிவாக இந்த அம்மா இருப்பேன், நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, நீங்கள் எனக்காக இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நான் அவன்கிட்ட அந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்டில் பேசலமா, அந்த இன்டென்ஷனில் பேசல. எனக்கு தெரியும் இனியா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நான் பார்த்துக்கிறேன் வீடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பாக்கியம் வந்து இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணதுனால இனியா ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.